எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 5 கொங்கு நாட்டு வணிகம்ல உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது நெல். வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் கோயம்புத்தூர். கோடிட்ட இடங்களை நிரப்புக. மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் சேலம். சுங்குடி சேலைகளுக்கு பெயர் புகழ்பெற்ற ஊர் சின்னாளப்பட்டி. சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது. பின்னலாடை நகரமாக திருப்பூர் விளங்குகிறது. குருவினா 1. மூவேந்தர்களின் காலம் குறித்து எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 97 இருக்குது. பக்க எண் 91ல் ஃபஸ்ட்டு பேரா தொல்காப்பியமும் அதில் இருந்து கூறுகின்றன ஒரு பாயிண்ட்டு, மூவேந்தர்களிலிருந்து கூற முடியவில்லை ஒரு பாயிண்ட்டு, அப்புறம் வால்மீகி ராமாயணம் அதில் இருந்து அந்த பேரா முடிகிறவர் என்பதை அறியலாம். இதுவரையும் பாயிண்ட். மொத்தம் 3 பாயிண்ட் இருக்குது. இதுதான் குருவினா ஒன்றிற்கான விடை. சேரநாடு குறிப்பு வரைக. இதற்கான விடை பக்க எண் 97 இருக்குது. பக்க எண் 91ல் சேரர் அந்த ஹெட்டிங் கீழே மூவேந்தர்களின் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் இவர்களுக்குரிய பூ ஆகும். இதுவரையும் குருவினா ரெண்டிற்கான விடை. தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் எது, ஏன்? இதற்கான விடை பக்க எண் 99ல் இருக்குது. பக்க எண் 99ல் திண்டுக்கல், அதுக்கு கீழே திண்டுக்கல் மாவட்டத்தில் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் சிறப்பிக்கப்படுகிறது வரையும் குருவினா மூன்றிற்கான விடை. சிறுவினா கரூர் மாவட்டம் பற்றிய செய்திகளை சுருக்கி எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 100ல் இருக்குது. பக்க எண் 100ல் கரூர் அந்த ஹெட்டிங் கீழே கொங்கு நாட்டின் அதில் ஆரம்பித்து உண்டுங்கிற வரையும் ஒரு பாயிண்ட்டு, அப்புறம் நெல் சோளம் அதில் ஆரம்பித்து பயிரிடப்படுகின்ற ஒரு பாயிண்ட்டு, அடுத்து சிமெண்ட் அதில் ஆரம்பித்து விளங்குகிறது வரையும் ஒரு பாயிண்ட்டு, முருங்கைக்காய் ஆரம்பித்து வகிக்கிறது அது ஒரு பாயிண்ட்டு, அப்புறம் பேருந்து அதில் ஆரம்பித்து கரூர் விளங்குகிறது. இதுவரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. நெடுவினா கொங்கு நாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் குறித்து எழுதுக. கொங்கு நாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம். உழவு தொழில், உழவு, கைத்தொழில், வணிகம் என்னும் மூன்றும் ஒரு நாட்டின் மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு அடிப்படைகளாகும் என்பர். உள்நாட்டு வெளிநாட்டு வணிகத்தில் தமிழர்கள் சிறந்து விளங்கியுள்ளனர். வெளிநாட்டு வணிகம். கடல் வணிகத்தில் சேரநாடு சிறப்புற்றிருந்தது. அதற்கு அந்நாட்டின் இயற்கை அமைப்பே காரணமாக அமைந்தது. சேரர்கள் வலிமை மிகுந்த கப்பல் படைகளை வைத்திருந்தனர். முசிறி சேரர்களின் சிறந்த துறைமுகங்களில் ஒன்றாக விளங்கியது. இங்கிருந்துதான் மற்ற நாடுகளுக்கு மிளகு, முத்து, யானைத்தந்தங்கள், பட்டு, மணி போன்றவை ஏற்றுமதி செய்யப்பட்டன. பொன், மென்மை மிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை ஆகியவை இறக்குமதி செய்யப்பட்டன. உள்நாட்டு வணிகம். சேர நாட்டில் உள்நாட்டு வணிகமும் நன்கு வளர்ச்சியுற்றிருந்தது. மக்கள் தத்தம் பொருட்களை தந்து தமக்கு தேவையான பொருளை பெற்றனர். நெல்லே விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது என்பர். உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையவையாக இருந்தன. கொங்கு மண்டல பகுதியில் இன்றைய வணிகம். நில வணிகம். நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம், கரூர் ஆகிய மாவட்டங்கள் பல்வேறு தொழில்களில் வணிகமும் சிறப்புற்று வணிகமும் சிறப்பாக நடைபெறுகின்றன. சிந்தனை வினா: நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு வணிகம் தவிர வேறு எவையெல்லாம் உதவும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? வேளாண்மை முன்னேற்றம், அறிவியல் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி, தொலைத்தொடர்பு வசதி, சமூக ஒற்றுமை, நாட்டின் உற்பத்தியை பெருக்குதல், கல்வி முன்னேற்றம், போக்குவரத்து வசதிகள், பண்பாட்டு கூறுகளை பாதுகாத்தல் போன்றவை நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு உதவி புரிகின்றன. நன்றி. Please subscribe my channel.